Hi friends, welcome to A B C Little Learners.
Hi Pranav.
Hi மா, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு தெரியுமா?
தெரியுமே.
வைல்ட் அனிமல்ஸ், காட்டு விலங்குகள். யானை, எலிஃபண்ட், ஜிராஃப், ஒட்டங்க சிவங்கி, இதான் ரொம்ப ஹைட்டு. மங்கி, குரங்கு. இதான் எ- எது மேல வேணா ஏறும். கதையில பார்த்தோமே. டூ கேட். ஸ்லாத், அசையா கரடி. அசையா அசையாது, ஸ்லோவா.
ரொம்ப லேசியா.
கோலா பியர், கோலா கரடி. அழகா இருக்குல்ல? லயன், சிங்கம், சிங்கம். இதான் காட்டுக்கே ராஜா. புலி, டைகர். இதான் பார்த்துட்டு இருக்குல்ல, பார்க்க அழகா இருக்குல்ல? அது நம்மள கூட சாப்பிடுவாங்க. ரைனோசரஸ், காந்தாமிருகம், ஹிப்போபொத்தமஸ், நீர் யானை. தண்ணியிலே இருக்கும், வெளில கூட வரும். ஜீப்ரா, வரி குதிரை. ஏன் தெரியுமா இதுக்கு
வரி குதிரை.
வரி குதிரைன்னு பேர் வச்சாங்க? கோடு கோடா இருக்கும், ஒயிட் அண்ட் பிளாக். லெப்பர்ட், சிறுத்தை புலி. சீதா, சிறு சிறுத்தை புலி தான் இதுவும். ஏமா இது?
இதுவும் அதே மாதிரியே இருக்குல்ல பார்க்க, அதனால.
அதுவும் அது மாதிரி இருக்கும்.
ம்.
கங்காரு, கங்காரு இதான் தமிழ்லையும். பியர், கரடி. பைசன், காட்டு எருமை. ஆ, பயமா இருக்கு பார்க்க. ஃபாக்ஸ்,
குள்ளநரி.
குள்ள நரி, பார்க்க அழகா இருக்குல்ல?
மறந்துட்டியா?
உல்ஃப், ஓநாய். இதோ நான் கத்தம்.
ஆமா.
ஹைனா, கழுதை புலி.
கொரில்லா மனித குரங்கு, மனிதன் குரங்குன்னு கூட சொல்லலாம். வைல்டு போர் காட்டு பன்றி. பார்க்க அழகாவே இல்லைல்ல. ஆர்மடில்லோ நல்லங்கு. மிர்கர் மீர்கர் பாலைவனத்து கீரி.
கீரி.
இதே மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோ வேணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye, see you, miss you all.